வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, விசைப்படகுல வந்து கிளாத்தி ஐஸ் வச்சுறதை தான் பார்க்க போகிறீங்க. மற்ற மாதிரி மீன் மாதிரி இல்லை, இந்த கிளாத்தி ஐஸ் வச்சுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படணும். அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம். மற்ற மீனுங்க கூட ஈஸியாக ஐஸ் வச்சிடலாம். ஆனால் இந்த கிளாத்தி வந்து ஐஸ் வச்சுறதே ரொம்ப கஷ்டம். அது மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மீனில் லாபமும் கிடச்சாது. வேறு தொழில் இல்லாதனால தான் இந்த தொழில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோழி தீவனத்துக்கு தான் போகும், இதை சாப்பிடலாம் மாட்டோம். மற்ற மீன் ஐஸ் வச்சுறதா இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, ஒரு 2 பலகை மட்டும்தான் போடுவாங்க, லோடாக ஏற்ற மாட்டாங்க. இது கிளாத்தினால லோடாக ஏற்றுறாங்க. ஏன்னா இது வந்து எந்த லோடாக ஏற்றினாலும் ஒன்றுமே செய்யாது. அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியாக இருக்க மீன் தான். மற்றபடி கரையை கொண்டு வந்தாலும் இது வந்து மொத்தமாக அந்த கோழி தீவனத்துக்கு போகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் போகும். இந்த ஸ்டோர் வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்கும். அவ்வளோ கூலிங்காக இருந்து கூட அதை வேலை பார்க்குறவங்களெல்லாம் பாருங்களேன் எப்படி வேர்த்து கொட்டி போயிருக்காங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அது வெயிட்டாகவும் இருக்கும். அதை தூக்கி எடுத்து தட்டும் போதெல்லாம் நல்லா கஷ்டப்படணும்.
ಅಲ್ಲ ಯಾರೇಂದು ಐಸ போடல, யாரேந்து ஐச போடல, யாரேந்து தெல்லு.
சரி சரி.
ஒரு விட்டாங்க அதில் விடல. குட்டையை போடு, குட்டையை போட்டு விடு.
சைடுல உள்ளதை அடைச்சு போடுங்க கொஞ்ச நேரம்.
ஏய் சைடு அடைச்சு போடுங்க.
சைடுல உள்ள கொஞ்ச நேரம் அடைச்சு போடுங்க. மேலத்த முடி அந்த கீழே உள்ள, இந்த கீழே உள்ள முடிய மாத்திரம் அடைச்சு போடுங்க.
நீ போடு அரேந்து, நீ போடு.
நீ கொடுத்து ஐஸ் அதுல போடு, அதுல போடு. நீ அதுல போடு.
நல்ல வைபாக இருக்கு.
வீடியோ கண்டுபிடிச்சது தள்ளி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குமரி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானையும் டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய மீன்களை பற்றின தகவலும் நம்ம இன்ஸ்டாவில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நன்றி.